மாவட்ட செயலாளர் கட்சியில் இணைந்ததற்கு பிறகு கேம்பெயின் செக்ரட்டரி பரப்பு பரப்புரை செயலாளர் என்ற பொறுப்பை கழகத் தலைவர் விஜய் எனக்கு தந்ததுக்கு பிறகு பனையூரில்
அண்ணா கேமரா பார்த்தா சார் இங்க கேமரா பார்த்து பூபதி சார் மைக் டவுன் பண்ணுங்க.
பனையூரில் இன்று நடைபெறுகிற தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாக குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு வந்திருக்கிறது. அதில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன். கூட்டம் முடிந்ததற்கு பிறகு
யுவராஜ் மைக் உள்ளே ஏத்தணுமா? எங்க எங்க ஓரமா போய் நேரா
கூட்டம் முடி முடிந்ததற்கு பிறகு கூட்டம் முடிந்ததற்கு பிறகு நான் என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ சொல்லுவேன்.
பரப்புரை செயலாளரா உங்களுடைய பணிகள் சொல்லுங்க. பரப்புரை செயலாளரா உங்களுடைய ஐடியாக்கள் என்ன, என்னென்ன தவெக
இல்ல இல்ல பரப்புரை செயலாளராக யுத்த காலம் சமீபித்து விட்டது.
பூபதி சார் என்ன பண்றீங்க? ரெண்டு மைக் ரெண்டு கையில வச்சுட்டு எப்படி பிடிப்பீங்க?
முதன்மை சக்தியாக இருக்கிற தவெகவை வெற்றி சமவெளிக்கு கொண்டு வர ஒரு துப்பாக்கியின் ஓசையை விட அதிகமாகவும் ஒரு புயலின் வேகத்தோடும் பயணிப்பதற்கு
கை அப்படியே ரெண்டும் துண்டா தெரியுது. தம்பிக்கு மைக் டவுன் பண்ணு தாத்தப்பா.
மணி கொஞ்சம் டவுன் பண்ணிக்க மணி.
கனவுகளோடு களத்துக்கு வருகிறேன்.
ஹலோ,
ஒரு டிஃபிகல்ட்டும் கிடையாது.
ஐயா என்ன சர்வர் கொடுத்தீங்க?
சார், ஒரே ஒரு கேள்வி, நீங்க கட்சியில இணைஞ்சதுக்கு பிறகு துப்பாக்கியும் புயலையும் அடிச்சு பாக்குறாங்களா?
மூணா? Okay okay okay
விமர்சனங்கள் அதிகமா இருக்கு.
ஏன் மேலையா?
ஆ.
நான் விமர்சனத்தினாலேயே வளர்ந்தவன் நான்.
okay okay thank you.